மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் பேசுகையில், இரண்டு கோடி மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். எழுபது முறை வினாத்தாள் வெளியாகியிருக்கிறது. நீட் தேர்வுக்கு தயாராக மாணவர்கள் பல வருடங்கள் செலவிடுகிறார்கள். அவர்களின் குடும்பத்தினர் அவர்களுக்கு நிறைய பணம் செலவழிக்கிறார்கள். உணர்வுபூர்வமாக உதவுகிறார்கள். உண்மை என்னவென்றால் நீட் தேர்வை மாணவர்கள் நம்புவதில்லை. ஏனென்றால் தேர்வு முறை பணக்காரர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது, தகுதியானவர்களுக்காக அல்ல என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். நான் பல நீட் மாணவர்களை சந்தித்திருக்கிறேன். அவர்களில் ஒவ்வொருவரும் என்னிடம் கூறுகையில், இந்த தேர்வு பணக்காரர்களுக்கான ஒதுக்கீட்டை உருவாக்கவும் அவர்களுக்கு ஒரு பாதையை ஏற்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது, ஏழை மாணவர்களுக்கு உதவுவதற்காக அல்ல என்று சொன்னார்கள் என தலைவர் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். ஜெய் ஹிந்த். தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.